ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு நிச்சயம் வரும். சுதந்திரம் பெற்றது, அதைவிட மிக முக்கியமானது குடியரசு தினம். பல நேரங்களில் இந்த உணர்வு, இந்த ஒரு உண்மை நமக்கு புலப்படுவது இல்லை. சுதந்திரம் பெற்ற பிறகு நமக்கென்று சட்டத்திட்டங்கள், அரசியல் சாசனம் இயற்றப்பட்டது. This is very important than the Independence Day, because the constitution which rules the world, which rules the country, which rules the people. So this is much more important than the Independence Day. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் ஜனநாயக அரசாக, குடியரசாக அறிவிக்கப்பட்ட நாள். அதாவது ஜனநாயகம் என்பது மக்கள் மக்களால் ஆளுகின்ற ஆட்சி, அரசு முறைதான் ஜனநாயகம். அதாவது நம்முடைய இந்திய தாய் திருநாடு பல ஆட்சிகளை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக மன்னர் ஆட்சி சந்தித்திருக்கிறது, சர்வ அதிகார ஆட்சிகளை இந்த உலகம் சந்தித்திருக்கிறது, மற்றும் மக்களாட்சியும் சந்தித்திருக்கிறது. இந்த மூன்று ஆட்சி முறைகளில் எது சிறந்தது அல்லது எது குறைந்த தீமையை வழிவகுக்கும் என்று வின்ஸ்டன் சர்ச்சில், இங்கிலாந்து நாட்டினுடைய பிரதமர், அழகாக சொல்வார். இதில் ஜனநாயக முறைப்படி மக்களாட்சி தான் குறைந்த தீமைகளை கொடுப்பதால் இதுவே சிறந்த ஆட்சி என்று இந்த ஆட்சி முறைதான் எல்லா நாடுகளிலும் இருப்பது பொருத்தமானது, பெருமிதமும் என்று அவர் சொல்லுகிறார். உண்மைதான், மக்களாட்சி மக்களால் நடத்தப்படுவது. அதனால்தான் சட்டங்கள் திட்டங்கள் இயற்றப்பட்டு நமக்கென்று ஒழுக்கம், சுய ஒழுக்கமெல்லாம் அழகாக உருவாக்கப்பட்ட நாள். ஆக இப்படிதான் வாழ வேண்டும். அது பேச்சுரிமையாகட்டும், எழுத்துரிமையாகட்டும், அல்லது நம்முடைய கருத்தை சொல்லுகின்ற உரிமையாகட்டும், பிரியாம்பிள், ஆர்டிக்கல் என்று பல சட்டத்திட்டங்கள் எல்லாம் இயற்றப்பட்ட அழகான நாள். இதெல்லாம் நினைத்து பார்க்கின்ற போது நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமிதம் தான். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையாக ஆட்சியாளர்களை சுய ஆய்வுக்கு உட்படுத்தி மக்களால் மாற்றப்படுகின்ற ஒரு அற்புதமான அரசு தான் இந்த மக்களாட்சி, குடியரசு அல்லது ஜனநாயக அரசு என்பது. இதில் பல வளர்ச்சிகளை நாம் கண்டுள்ளோம். நிச்சயமாக இந்திய தாய் திருநாடு பல வளர்ச்சிகள் தொழில்நுட்பத்துறையில், மற்ற வளர்ச்சிகள் பொருளாதாரத்தில், விவசாயத்தில், வேளாண்மையில் பல மாற்றங்கள், பல வளர்ச்சிகளை கண்டுள்ளன. இதெல்லாம் நினைத்து நாம் பெருமிதம் அடைவோம். பல தலைவர்கள், பல ஆட்சியாளர்கள், நேர்மையான தலைவர்களெல்லாம் உழைத்திருக்கிறார்கள். பல்வேறு மக்கள், ஏன் நாம் இருப்போம், நமக்கு முன்னோர்கள் இருப்பார்கள், பாட்டம் முப்பாட்டம் என்று நம்முடைய இந்திய தாய் திருநாட்டிற்காக ஏதோ ஒரு மூலையில் நேரடியாக மறைமுகமாக உழைத்த நாம் கூட, நாமெல்லாம் இன்றைக்கு கூட நேரடியாக மறைமுகமாக உழைத்து கொண்டுதான் இப்படியெல்லாம் பல வளர்ச்சிகளை கண்டுள்ள நம்முடைய தாய் திருநாடு இந்திய தேசத்தை குறித்து நாம் பெருமிதம் அடைந்து, இந்த பெருமிதத்தில் பல சுய ஆய்வுகளை நாம் உட்படுத்தி பார்ப்போம். இன்றைக்கு மக்களாட்சி நடக்கிறதா? உண்மையான மக்களாட்சி நடக்கிறதா? உண்மையான குடியாட்சி நடந்து கொண்டுதான் இருக்கிறதா? உண்மையான ஜனநாயக ஆட்சி ஏன், எதற்காக அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டதோ அதனுடைய மேன்மையும் தொன்மையும் விளங்கி கொண்டு இருக்கிறதா என்றெல்லாம் நாம் சுய ஆய்வு செய்யலாம், உட்படுத்தி பார்க்கலாம். இன்றைக்கு தலைவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பணத்திலும் அல்லது அதிகார மோகத்திலும் அடுத்து அடுத்து தான் மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய அதிகார மேம்போக்கெல்லாம் இன்றைக்கு அதிகமாக வளர்ந்து வருகிறது. ஒரு பக்கம் வளர்ச்சிகள், ஒரு பக்கம் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி, ஒரு பக்கம் செயற்கை நுண்ணறிவினுடைய வளர்ச்சிகள், ஏராளமான எக்கச்சக்கமான வளர்ச்சிகள் கண்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் இன்றைக்கும் அதிகார மேம்போக்கு மக்களாட்சிக்கு எதிராகவே இருப்பது போல ஒரு தோற்றம் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதெல்லாம் சுய ஆய்வுக்கு உட்படுத்தி இன்றைக்கு அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஆட்சியாளர்கள் தங்களை சுய ஆய்வு எடுத்துக்கொண்டு தெய்வ பயத்தோட, காட் ஃபியரோட வழி நடத்துகின்ற ஆட்சியாளர்கள், தலைவர்கள் அமையட்டும் என்றுதான் நாம் எல்லோரும் விரும்புகின்றோம். அந்த விதத்தில் நேரடியாக மறைமுகமாக ஒரு தனி மனிதனுடைய மாற்றம், ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கம்தான் சமுதாய மாற்றம். Individual, if at all he changes, there is a change in the society சொல்வார்கள். If at all a man is change, a family is change, a family is change and society is change. This is a chain link. இதுதான் அழகான ஒரு தொடர்பு. ஆகவே ஒவ்வொரு மனிதனும், அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நாம் எல்லோரும் தனிப்பட்ட விதத்தில் ஒரு மாற்றம், ஒரு சுய ஒழுக்கம் இருக்கின்ற பொழுதுதான் இன்னும் நாடு வளரும், தேசம் வளரும், குடும்பம் வளரும், சமூகம் வளரும், நம்முடைய அருகாமையில் இருப்பவர்கள் வளர்வார்கள் என்ற சிந்தனையோடு ஏதோ ஆட்சியாளர்கள் மட்டும் அவர்களை பார்ப்பது மட்டுமல்ல, நாம் வாழ்கின்ற சமூகத்தில் நாம் ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஒழுக்கமும் மாற்றமும் முன்னேற்றமும் பங்களிப்பு அதிகரிக்கின்ற பொழுது அது ஒட்டுமொத்த வருமானமாக, ஜிடிபி இல்லையே, ஒட்டுமொத்த வருமானமாக தமிழக அரசு அல்லது இந்திய அரசுக்கு மாறும். இந்த சூழ்நிலையோடு பெருமிதத்தோடு நாம் கொண்டாடுவோம் அழகான குடியரசு தின விழாவை. அரசியல் சட்டத்தில் குறிப்பாக பெண்களை படிக்க வையுங்கள். இன்னும் பெண் கல்வி, இன்னும் பெண் சுதந்திரம், பெண்களுக்கான சட்டத்திட்டங்கள் எல்லாம் இன்னும் குறிப்பாக அறிந்து பெண்களை இன்னும் உயர்த்துகின்ற சமூகமாக, சமுதாயமாக உயரட்டும். கல்வியிலும் சரி, பெண் உரிமையிலும் சரி, இன்றைக்கும் வன்முறைகள் இருக்கிறது, இன்றைக்கும் கொத்தடிமைகள், இன்றைக்கும் சாதி கட்டமைப்பு இருக்கிறது, இன்றைக்கும் கல்வி அறிவு இல்லாத மாநிலங்கள், மாவட்டங்கள் வட இந்தியாவில் அதிகமாக தான். அதனால தான் இன்றைக்கும் ஆட்சிகள் ஏதோ ஒரு பிடியில் இருந்து கொண்டு தான் இருக்குது. இதெல்லாம் மாறக்கூடிய அழகான சூழலாக மாற நாம் ஒவ்வொருவருடைய வேண்டுதலும் சரி, ஜபமும் சரி, தனிப்பட்ட சுய ஒழுக்கமும் மாற்றமும் முன்னேற்றம் வழிகாட்டும். இந்திய நாடு குடியரசு என்கின்ற தொன்மையில் ஜனநாயகத்தின் மேன்மையில் வளர இறைவனிடம் நாம் வேண்டுவோம். கடவுளுடைய அருள் ஆசி நம்மை வழிநடத்தட்டும். மீண்டும் வரும் வரை இந்திய நாட்டினுடைய குடியரசு தின விழாவை மகிழ்வோடு மனநிறைவோடு கொண்டாடுவோம். இறைவனிடத்தில் நாம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும், குறிப்பாக நம் தாய் திருநாட்டை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.